வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா, அதாவதுன்றது ஆனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த வரக்கூடிய இந்த ஆனி மாதம், அதாவது சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசி காட்டுக்கே சிங்கம் தான் ராஜா, அவருடைய ராசி தான் இந்த சிம்ம ராசி. பொதுவாக சூரியன் சார்ந்த ராசி. ஒரு விஷயத்தில் இறங்கிட்டீங்கன்னா அந்த விஷயம் நல்லதோ கெட்டதோ முடிச்சுட்டு தான் வெளியில் வரணும் அப்படின்னு ஆர்வம் கொண்ட ராசி இந்த சிம்ம ராசி. இன்னை வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட அதாவது ஒரு விலை உயர்ந்த ஒரு பைக் வச்சுருந்தாலும் ஒரு கார் வச்சுருந்தாலும், ஆனால் மற்ற வண்டி ஒன்று பார்க்கும்போது நமக்கு அதில் ஒரு ஈர்ப்பு சக்தி கண்டிப்பாக இருக்கக்கூடிய ராசியும் சிம்ம ராசி தான். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா 10 பேர் இருக்கிறாங்களா, அந்த 10 பேரில் நாம் கெத்தாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு யோசனை கொண்டவங்க தான் இந்த சிம்மராசி. இதை நான் ஏன் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக ஓடி போய் உதவி செய்கிறவங்களும் சிம்மராசிக்காரங்க தான். ஆனால் நல்லது பண்ணிட்டு பொல்லாப்புலையும் மாட்டிக்கக்கூடிய ராசி இந்த சிம்மராசி தான். இப்போ வரைக்குமே சரிசமமாக நிற்கிறீங்க. அதாவதுன்றது உதவி செய்ய போய் உபத்திரின்ற பேர் வாங்கிக்கிறீங்க. கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை. அதாவதுன்றது மற்றவங்களுக்கு ஒன்று செஞ்சிருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு ஒரு பிரச்சனை மற்றவங்களுக்கு கூப்பிட்டா கண்டிப்பாக அவங்களால பலன் இல்லை. சிம்ம ராசிக்காரங்க எப்படின்னா, இன்னைக்கு நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல. அப்படி கொடுத்துருந்தா எனக்கு 1000 வருஷம்லாம் வேணாங்க, நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலகட்டம் அப்படி இல்லை. 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரன்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இளவுக்குறவன் தாலி இருக்க போகிறதில்லன்ற மாதிரி சிம்மராசிக்காரர்கள் பொறுத்த வரைக்கும் கான்செப்ட் எல்லாம் ஒன்று தான். எப்பயுமே சொந்த காலில் நிற்கணும், 4 காசு சம்பாதிக்கணும், எதிரிக்கு முன்னாடி இலக்காரம் இல்லாத வாழணும், நம்ம பட்ட கஷ்டம் நம்ம பிள்ளைங்க படக்கூடாது அப்படின்னு. அதாவதுன்றது பார்க்கும்போது கடல் கடந்து போனவங்க, வெளிநாடு வெளி மாநிலம் போனவங்க, இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ஒரு கமிட்மெண்ட்டுக்காக வேண்டி போயிருப்போம், ஒரு ஆசைப்பட்டு ஒரு வேலைக்கு போயிருப்போம். ஆனால் அந்த ஆசைப்பட்டு போன வேலை கிடைக்காம கிடைச்ச வேலையை ஆசைப்பட்டு செய்துக்கிட்டு இருப்போம். அப்படியாப்பட்ட ஒரு சூழல் தான் இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. இப்படியாப்பட்ட சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த மாசமாவது ஒரு மாற்றம் கிடைக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அதாவது ஒரு மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா வரவு செலவு நிர்ணயிக்கிறவர் யாருன்னா இந்த சூரியன் தான். அவர் தான். அதுக்காக தான் மாத கிரகம்னு சொல்கிறோம். ஒரு தமிழ் மாதமாக இருக்கட்டும், இல்லை இங்கிலீஷ் மாதமாக இருக்கட்டும், நாம் வந்து இந்த ரெண்டுமே அடிப்படையில் எதை அடிப்படையை பார்க்குறோம்னா சூரியனோட அடிப்படையில் தான் அந்த மாதம் வரவு செலவை நம்ம கணக்கு வழக்க பார்க்குறோம். அப்படி பார்த்தா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் போய் எங்கே உட்காந்துருக்கிறாருன்னு பார்த்தா மிதுன ராசியில் உட்காந்துட்டார். அதாவது புதன் பகவான் கூடவே உட்காந்துட்டார். புதன் பகவான் வந்து யாரு அப்படி பார்த்தா கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்றவர் தான் இந்த புதன் பகவான். அந்த புதன் பகவான் கூட போய் உங்களுடைய ராசிக்கு அதிபதி சூரியன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வருஷத்துல அதாவது பார்த்தா ஒரு மாசம் மட்டும்தான் அதாவதுன்றது வந்து மிதுன ராசியில போய் உட்காருவார். ஏன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வீட்டில் இருப்பார். அப்போ 12 மாசத்துல பார்த்தீங்கன்னா 12 வீட்டில் இருப்பார். அதில் குறிப்பாக ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடிய சிம்மராசிக்காரங்களுக்கு எந்த வீடுன்னு பார்த்தா இன்னைக்கு இந்த மாதம்தான். ஏன்னா இந்த மாதத்துல மட்டும்தான் சூரிய பகவான் வந்து 11வது வீட்டில் உட்காருவார், லாபஸ்தானத்தில் போய் உட்காருவார். அப்படி உட்காரக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தா புதனும் சேர்ந்து உட்காந்துட்டார். அப்போ புதன் பகவான் யாரு? கல்விக்கே அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவானும் சூரிய பகவானும் இணைஞ்சு புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி அவரு கூட போய் இன்னொரு நண்பர், அதாவது யாருன்னா குரு பகவான், நவகிரகத்திலேயே சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் இப்ப புதன் பகவானும் சூரிய பகவானும் இந்த மூன்று கிரகம் இப்போ உங்க ராசிக்கு 11ஆம் இடம் லாபஸ்தானத்துல போய் உக்காந்ததுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி சொல்றது, ஒரு ஜாக் பாட் அடிச்ச ராசின்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? எங்க சொல்றவங்க எல்லாம் சொல்றாங்க, அதாவது சிம்ம ராசிக்கு அஷ்டமத்து சனி ஆரம்பிச்சிருச்சு. நான் உங்களுக்கு எப்படி சொல்றேன்னா, குரு வந்து நீங்க நல்ல பொசிஷன்ல உட்காந்துருக்கிறதுனால குரு அடிப்படையா சொல்லிட்டு இருக்கிறேன். அதே மாதிரி புதன் பகவான் உட்கார்ந்ததுனால புதன் பகவான் அடிப்படையா சொல்லிட்டு இருக்கிறேன். சூரிய பகவான் உங்க ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் உட்கார்ந்ததுனால சூரிய பகவானோட அதாவது அடிப்படையை நான் சொல்லிட்டு இருக்கிறேங்க. இப்படி பார்த்தா உங்களுக்கு சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 8வது வீட்டுல உட்காந்துட்டாரு. அப்ப அஷ்டமத்து சனி பொதுவாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உட்கார்ந்த வீட்டுக்கு இப்போ உங்க ராசிக்கு அஷ்டமத்து சனி கொடுத்துட்டாரு. அப்படி பார்த்தா இன்னும் 2.5 வருஷத்துக்கு சனி பகவான் சிரமத்தை கொடுத்துட்டு தான் இருப்பார். அப்ப 2.5 வருஷத்துக்கு உண்டான பலனை வந்து இப்ப நம்ம பார்க்கல, இந்த மாதத்துக்கு உண்டான பலனை தான் பார்க்குறோம். அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட 2027 7வது மாசம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு அஷ்டமத்து சனியே தான் நிற்பார். அப்போ ஒரே மாதிரி இருக்குமா? இருக்காது. இன்னைக்கு இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிகள் தான் உங்களுக்கு நல்லா இல்லாத போகலாம். சரிங்களா? சனி பகவான் பெயர்ச்சி மட்டும்தான் இப்போ உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார், அஷ்டமத்து சனியா.
அதனால் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு 2.5 வருஷத்துக்கு கவனமாக இருக்கணும். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனத்தில் குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி அஷ்டமத்தை தனியாக உட்காந்ததுனால உங்களுக்கு அது நல்லா இல்லை, அதை பற்றி நம்ம பேச வேண்டியதே இல்லை ஒன்று. ஆனால் குரு உட்காந்த வீடு, புதன் உட்காந்த வீடு, சூரியன் உட்காந்த வீடு உங்களுக்கு சூப்பராக இருக்குது. 11ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு குரு அங்கே தான் இருப்பார். இந்த ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல அங்கே தான் இருப்பார். ஆனால் புதன் பகவான் மட்டும் என்ன பண்ணுறாருன்னா இந்த ஆனி மாதம் 8ஆம் தேதி அன்னைக்கு அவர் வந்து கரெக்டாக மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ 12ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. இப்போ உங்களுக்கு வந்து தொழில் ரீதியாக சில எதிர்பார்ப்புகள், படிப்பு ரீதியாக சில மாற்றங்கள், இந்த மாதிரி எதிர்பார்க்குறவங்களுக்கு 8ஆம் தேதிக்கு மேலே கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கல்விக்கு அதிபதி அவர் 12ஆம் இடம் விரயஸ்தானத்துக்கு வந்துடுறாரு இல்லையா, அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ சுக்கிர பகவான் அப்படின்றவர் 9ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த மாதம் 15 தேதி வரைக்கும், இந்த ஆனி மாதம் 15 தேதி வரைக்கும் 9ஆம் இடத்துல அவர் பாக்கியஸ்தானத்துல தான் சுக்கிர பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அடுத்தது அவர் என்ன பண்றாரு, 15 தேதிக்கு மேல அப்போ 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்ப 10ஆம் இடம்னா எங்க, தன் சொந்த வீட்டுக்கே வந்துடுறாரு. அப்படி பார்த்தா இன்னைக்கு இந்த மாசமும் 15 தேதியும் 9ஆம் இடத்துல உட்கார்ந்த காலகட்டமும் சரி, 15 தேதிக்கு மேல அதாவது 10ஆம் வீடு தன் சொந்த வீட்டில் உட்கார்ந்த காலகட்டம் பார்த்தா உங்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சி காலம் பார்த்தா கண்டிப்பா நல்லா இருக்குது. அதனால பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய கிரக நிலைகள் உட்கார்ந்த இடம் கண்டிப்பா உங்களுக்கு பரவாயில்ல. அதனால மண்மனை வாங்கக்கூடிய அளவுக்கோ, இல்லை இடம் வாங்குறதுக்கோ, பூமி வாங்குறதுக்கோ, கிரையம் பண்றதுக்கோ, வீடு கட்டுறதுக்கோ, ஆல்ட்ரேஷன் பண்றதுக்கோ, கபோர்டு ஒர்க்கு, வீட்டுக்கு தேவை, அதாவது அசையாத சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட கேள்விகள் கண்டிப்பாக உங்களுக்கு இருந்ததுன்னா இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? ஆடம்பர பொருட்கள் நான் எடுக்கலான் இருக்கிறேன், ஒரு லோன் போட்டு மொபைல் எடுக்கலாம்னு இருக்கிறேன், லோன் போட்டு நான் டிவி வாங்கலாம்னு இருக்கிறேன், வெயில் காலம் வந்துருச்சு அதனால நான் லோன் போட்டு ஒரு ஏசி வாங்கலாம்னு இருக்கிறேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நான் காரு மாற்றலான் இருக்கிறேன், வண்டி மாற்றலான் இருக்கிறேன், வாங்கலான் இருக்கிறேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய நேர காலம் இப்போ கொஞ்சம் பொறுத்து தான் நீங்கள் செயல்படுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதனால சுக்கிரன் உட்கார்ந்த இடம் உங்களுக்கு நிச்சயமாக பரவாயில்ல, நல்ல ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்துட்றாரு. அடுத்தது செவ்வாய் பகவான் கிட்டத்தட்ட 2-3 மாசத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வக்கரமோ ரெண்டாவது நீச்சம், வக்கரம் நீச்சம் இப்படியே இருந்துட்டு இப்போ உங்க வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு காலம். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தா செவ்வாய் பகவான் இப்போ உங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கிறாரு சிம்மராசிக்கு. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த ராகு பயிற்சி நல்லா இல்லை. ஏன்னா கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு வந்த கேது பகவான் காலச்சுத்தன பாம்பு மாதிரி கண்டிப்பாக இருக்கிறதுனால ஏதாவது இந்த கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்கள் 10 ரூபா செலவு பண்ணி நம்ம பண்ணிடலாம் நினைக்கிறது தயவு செய்து இப்போதைக்கு வேண்டாம். ஏன்னா காலச்சுத்தன பாம்பு மாதிரி உங்களுக்கு கேது பகவான் உங்கள் ராசியில வந்து உட்காந்துட்டாரு. அதே மாதிரி இடம் பிரச்சனை எல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும்.
ஈஸியாக வித்தரலாம், ஈஸியாக வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து திருநள்ளாறு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. முடிஞ்ச திருநள்ளாறு போயிட்டு வாங்க. சரிங்களா? எது எப்படியோங்க கண்டிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இப்போ உக்காந்த காலகட்டம் குரு வந்து உங்களுக்கு லாப குருவை உக்காந்துருக்கிறாரு. அது ஒன்று தான் உங்களுக்கு உண்மையாலுமே ஒரு சரியான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுக்க போறாரு. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.